குவைத் வேலைவாய்ப்பு. குவைத் கேட்டரிங் கம்பெனியில் பணிபுரிய ஹோட்டல் அனுபவம் உள்ளவர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். சப்பாத்தி மாஸ்டர் வேலைக்கு இருநூறு தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்து நாலாயிரம் வரை கிடைக்கும். பேக்கரி மேன் வேலைக்கு இருநூற்று பத்து தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தேழாயிரம் வரை கிடைக்கும். அசிஸ்டன்ட் சமையல் மாஸ்டர் வேலைக்கு நூற்று அறுபது தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் நாற்பத்து மூவாயிரம் வரை கிடைக்கும். சவுத் இந்தியன் சமையல் மாஸ்டர் வேலைக்கு இருநூற்று பத்து தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தேழாயிரம் வரை கிடைக்கும். வெஸ்டர்ன் சமையல் மாஸ்டர் வேலைக்கு இருநூற்று நாற்பது தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் அறுபத்தையாயிரம் வரை கிடைக்கும். ஜெனரல் லேபர் வேலைக்கு நூற்று இருபது தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்திரண்டாயிரம் வரை கிடைக்கும். பத்து மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். உணவு, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படும். இந்த வேலைக்கு இருபத்து மூன்று வயது முதல் நாற்பது வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் ஆங்கிலத்தில் பேச தெரிந்தவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவர். ரெஸ்டாரண்ட், ஹோட்டல், கேட்டரிங் ஆகியவற்றில் குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்த அனுபவம் அவசியம். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, experience certificate copy, working video மற்றும் போட்டோ ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.